சவாலுக்கே ஒரு சவால், பகுதி ஐந்து. இந்த கிறுக்கிகள் எதற்கு கோபம் கொள்கிறார்கள் என்று புரிவதே இல்லை பல நேரங்களில். அன்றும் கூட அப்படித்தான். என்ன தவறு செய்தேன் என்று தெரியாமலேயே மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்தேன். எதற்கு கோபப்படுகிறாள் என்றே தெரியவில்லை. வாங்கி வந்த ரோஜாவை கொடுத்தேன், வேண்டாம் என திருப்பி தந்தாள். அவளுக்கு பிடித்த ஐஸ்கிரீமை அவள் கையில் தந்தேன், திருப்பி கொடுத்தாள்.
No, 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 no.
பிடிக்கலனா திருப்பி தந்துடுவா இந்த வள்ளி என்ற அலட்டல் வேறு.
Ow!
ஆனால் அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்றே தெரியவில்லை. சமாளித்து பார் என்று விட்டிருக்கிறாள் ஒரு சமாளிக்க முடியாத சவாலை.
Oh my God.
மக்களே, நானும் பல முறை சொல்லிவிட்டேன் உங்களிடம், இருந்தாலும் பரவாயில்லை, இன்னொரு முறை காதில் வாங்கிக் கொள்ளுங்கள். சமாளிக்கவே முடியாத சவாலை சமாளிப்பது சுவாரஸ்யம்தான். ஆனால் அப்படி ஒரு சவாலை உருவாக்குவது அதை விட சுவாரஸ்யம்.
Hmm.
என்னது, உனக்கு பிடிக்கலன்னா திருப்பி தந்துடுவியா? அப்ப நான் கொடுத்தது உனக்கு பிடிக்கலையா? உனக்கு கோபம் ஏன் மேல, அதை ஏன் ஐஸ்கிரீம் மீதும் ரோஜா மீதும் காட்டுற? சட்டென அவள் எதிர்பாராத ஒரு தருணத்தில் அவள் தலையை இறுக்கமாக பற்றி அவள் நெற்றியில் மென்மையாக முத்தமிட்டு அணைத்து கொண்டேன். அவளுக்கும் அது பிடித்திருந்தது. இருந்தாலும் கோபத்தில் இருக்கிறாள் அல்லவா? ஒன்னும் வேணாம் என தள்ளிவிட்டாள் என்னை. புன்னகைத்தேன். என் செல்லக்குட்டி, இப்ப முத்தம் கொடுத்தனே, அதையும் திருப்பி தந்துடுவியா? ஒருவேளை நீ திருப்பி தந்தால் என் முத்தம் உனக்கு பிடிக்கவில்லை என்றாகிறது. திருப்பி தராவிட்டால் என் முத்தம் உனக்கு பிடித்திருக்கிறது என்றாகிறது. எப்படி வசதி? பாவமாக சினுங்கினாள். வேறு வழியின்றி சண்டை முடிஞ்சிருச்சு என்றவள், நீ சரியான ஃப்ராடுடா என்று சொல்லிவிட்டு எலும்பு நொறுங்கும் அளவுக்கு என்னை அணைத்து முத்தத்தை திருப்பி தந்தாள். அவளும் என் நெற்றியில் மட்டுமே முத்தமிட்டாள் என்று நீங்கள் நம்பினால் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நீ இன்னும் வளரணும் தம்பி, அல்லது நீ இன்னும் வளரணும் தங்கச்சி.